அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் 17 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சர்வதேச ஹைக்கூ தினம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வந்து இப்போ தமிழ், அதாவது ஆர்ட்ஸ் TRB யில் வந்து தமிழ் மொழி பாடத்தில் பார்த்தீங்கன்னா ஹைக்கூ அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்குது. அதோட தொடர்புடைய கரண்ட் அஃபேர்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி நான் இந்த காணொலியை உங்களுக்கு வெளியிட்டிருக்கிறேன். அதாவது இந்த ஹைக்கூங்கிறது பார்த்தீங்கன்னா வங்க மொழியில் ரவீந்திரநாத் தாகூராலையும் தமிழில் வந்து பாரதியாராலையும் ஹைக்கூ அப்படிங்கிற ஒரு சின்ன குறியீடாக கவிதையாகலாம் வெளிவந்தது. இப்போ இன்னைக்கு இந்த ஹைக்கூ துறையில வந்து ரொம்ப ஆர்வமாக முன்னிணைப்பாக இது தொடர்பான சில என்னது சொல்றதுன்னா முன்னிலையிலான கருத்துக்களையும் ஆய்வுகளையும் செய்து வருபவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கலா ரமேஷ் அப்படிங்கிறவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய வசிப்பிடம் வந்து பூனே, பூர்வீகம் வந்து சென்னை. இவங்க எந்த மொழியில ஹைக்கூ கவிதைகள் எழுதியிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆங்கில மொழியில நிறைய ஹைக்கூ கவிதைகள் எழுதியிருக்கிறாங்க. இதன் மூலமாக இப்ப அவங்க இந்த ஆங்கில மொழியில மூலமாக எழுதுறதுலான உலக அளவிலான ஹைக்கூ அமைப்புகள்ல வந்து பங்கேற்கிருக்காங்க. இவங்க ஒரு அமைப்பு மாரி ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. அது பேர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரிவேணி ஹைக்கை இந்தியா. அதாவது இது ரொம்ப முக்கியமானது. ஹைக்கூ கவிதையோடு தொடர்புடைய இந்த அமைப்புங்கிறது வந்து யாரால் நிறுவப்பட்டது, அதனுடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 மார்க் கொஸ்டின்ல கேட்கலாம். திரிவேணி ஹைக்கை இந்தியா அப்படிங்கிறது தான் அதனுடைய பெயரு. இவர் வந்து என்னென்ன மாரியெல்லாம் ஹைக்கூ எழுதுறாங்க, என்னென்ன தலைப்புகள் கவிதைகளை எழுதிட்டு வர்றாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சென்ட்ரியு, தான்கா, ஹைபுன் அப்படிங்கிற வகையில வந்து அப்படிங்கிற பேர்லலாம் ஹைக்கூ கவிதைகளை வந்து எழுதியிருக்கிறாங்க. அப்ப இவங்களுடைய ஹைக்கூ பற்றிய இவங்களுடைய எண்ணம்ங்கிறத அடிப்படையான ஜென் தத்துவம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எதையும் தேவையில்லாமல் நீ கற்பனை செய்து கொண்டிருக்காதே, உன் கண் முன் நீ பார்த்ததை அனுபவித்ததை அப்படியே சொல் அப்படிங்கிறது தான் ஹைகோ அப்படிங்கிற அந்த ஜென் தத்துவம் வந்து இவங்க வந்து அதனுடைய தத்துவத்தின் அடிப்படையில தான் ஹைக்கூவை வந்து அணுகுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிம்பிளி ஹைக்கூ இதல்ல. அதே மாதிரி இவங்களுடைய கவிதை தொகுப்பு வந்து எதுல வந்து வெளிவந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளி அப்படிங்கிற ஹைக்கூ இதழில் வந்து வெளிவந்துச்சு. அதை வந்து யார் பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜப்பான் ஹைக்கூ கிளப் தலைவர் சுசுமு டகிகுச்சி அப்படிங்கிறவர் வந்து அதை பார்க்குறாரு. அதை பார்த்துட்டு இவங்களை வந்து தொடர்பு கொள்றாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா கலா ரமேஷ் அப்படின்னு சொல்லிங்கிறவங்கள வந்து தொடர்பு கொள்றாங்க. அப்ப சொல்லும் போது அவர் வந்து கேட்கிறாரு, அந்த ஜப்பானினுடைய ஹைக்கூ கிளப் தலைவர் வந்து கேட்கிறாரு, அதாவது என்ன உங்களுடைய இதனுடைய ஹைக்கூ கவிதைகளினுடைய தலைப்பு என்ன, அதாவது உங்களுடைய நோக்கம் என்ன, இந்த மாதிரியான இதுகள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்கன்னா, ஒவ்வொரு இந்தியனிடமும் ஹைக்கூவை கொண்டு சேர்ப்பதுதான் தன்னுடைய அமைப்பினுடைய தலையாய செயல்பாடா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த ஹைக்கூ கிளப் தலைவர் அதை ஏத்துக்கிட்டு வேர்ல்டு ஹைக்கூ கிளப் செயல்பாடுல யாரையும் இணைத்து விடுறாங்க, இவங்க கலா ரமேஷ் அப்படிங்கிறவங்களையும் இணைத்து விடுறாங்க. அப்படி மாதிரி இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு மாணவர்களினிடமும் இந்த ஹைக்கூ கவிதைகளை சென்று சேர்க்கிறாங்க. அதற்காக 14 மணி நேர பாடத்திட்டம் ஒன்றை வந்து உருவாக்குறாங்க. அப்ப இன்றைய அளவில வந்து ஹைக்கூ கவிதைகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ் மராட்டியத்துல நிறைய ஹைக்கூ கவிதைகள்ல எழுதியிருக்கிறாங்க. பஞ்சாப்ல வந்து ஹைக்கூ அப்படிங்கிறதனுடைய பாணி வந்து வேற மாதிரி இருக்குது. இந்தியில வந்து இந்த ஹைக்கூங்கிறது வந்து எப்படின்னா தத்துவ அடிப்படையில இருக்குது. மலையாளம், குஜராத்தி, தெலுங்கு போன்ற மொழிகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஹைக்கூ கவிதைகள் வெளிவந்துகிட்டு இருக்கு. தமிழ்ல வந்து இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சென்ட்ரியு அப்படிங்கிறது இருக்கு. அரசியல் பார்வையோடு இன்றைய ஹைக்கூ கவிதைகள் வெளிவர்றதாக கலா ரமேஷ் அவர்கள் அப்படிங்கிறவங்க வந்து இதை வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. ஹைக்கூ கவிதையோடு தொடர்புடைய தற்கால இந்த செய்திகளை வந்து தெரிஞ்சுக்கங்க. இதுல ரெண்டு முக்கியமான செய்திகள் ஒன் வேர்டுல நமக்கு கேட்கலாம். ஹைக்கூவோடு தொடர்புடைய அமைப்பு எது? திரிவேணி ஹைக்கை இந்தியா. இந்த அமைப்பினுடைய பெயரை வந்து நீங்க வந்து என்ன பண்ணிக்கோங்க, குறிச்சு முக்கியமாக வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நன்றி, வணக்கம்.